எந்த உயிரினம் கிச்சு கிச்சு மூட்டினால் சிரிக்கும்? விடை எலி. எந்த உயிரினம் விண்வெளிக்கு அனுப்பினால் இறந்துவிடும்? விடை பறவைகள். அதிகமாக ஞாபக சக்தியை உண்டாக்கும் உணவு எது? விடை கடல் உணவுகள். இந்திய பருத்தியை அதிகமாக இறக்குமதி செய்யும் நாடு எது? விடை இங்கிலாந்து. மரண தண்டனையை விஷ ஊசி மூலம் நிறைவேற்றும் நாடு எது? விடை சீனா. ஆண்மை குறைவு வர இருப்பதை உணர்த்தும் அறிகுறி என்ன? பாலியல் ஆசை வராது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.